ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். இன்னைக்கு நாம பார்க்க போகிறது கார்த்திகை சோமவார விரதத்தை பற்றிய சிறப்பு பதிவு. சோமவார விரதம், உமாமகேஸ்வர விரதம், திருவாதிரை விரதம், சிவராத்திரி விரதம், கல்யாண விரதம், பாசுபத விரதம், அஷ்டமி விரதம், கேதார கௌரி விரதம், இந்த எட்டு விரதங்களுமே சிவபெருமானுக்கு உரிய முக்கியமான விரதங்கள், அஷ்ட விரதங்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. இது ஸ்கந்த புராணத்திலே சொல்லப்பட்டிருக்கின்றது. அந்த எட்டு விரதங்களிலே மிக முக்கியமான முதன்மையான விரதம் தான் இந்த கார்த்திகை சோமவார விரதம். இந்த விரதத்தை போன்று வேறு எந்த விரதத்திலையுமே சிவபெருமான் திருப்தி கொள்ள மாட்டார் அப்படின்னு கூட நம்முடைய ஐதீகம். சோமவார விரதத்தை கார்த்திகை மாதம் முதல் திங்கட்கிழமையில தொடங்கி ஆண்டு முழுவதுமே கடைபிடிக்கிறது அப்படிங்கிறது மிகச்சிறந்த பலனை அளிக்கும். கார்த்திகை மாதத்துல முக்கியமான விரதங்களிலே இந்த கார்த்திகை மாத சோமவார விரதம் அப்படிங்கிறது தான் ரொம்ப ரொம்ப சிறப்பு வாய்ந்த ஒரு விரதம். திங்கட்கிழமை, இந்த கார்த்திகை மாதத்துல வர திங்கட்கிழமை சிவபெருமானுக்கு மிக மிக உகந்த நாள். பொதுவாகவே திங்கட்கிழமை அப்படின்னா எம்பெருமான் சிவபெருமானுக்கும் உகந்த நாள். கார்த்திகை மாதத்துல வர திங்கட்கிழமை ரொம்ப ரொம்ப விசேஷம். சோமவாரம் அப்படின்னா திங்கட்கிழமை அப்படின்னு பொருள். சோமன் அப்படின்னா பார்வதியோடு சேர்ந்திருக்கின்ற சிவபெருமான் அப்படின்னு தான் அர்த்தம். சந்திரனுக்கும் சோமன் என்கின்ற பெயர் உண்டு. ஆனால் இந்த சோமவார விரதத்தை சந்திரன் தான் முதல் முதலில் அனுஷ்டித்து அதன் காரணமாகவே சோமவார விரதம் அப்படின்னு பெயர் வந்ததாகவும் நம்முடைய சாஸ்திரங்களிலே சொல்லப்பட்டிருக்கின்றது. இந்த சோமவார விரதம் தோன்றிய வரலாறு என்ன அப்படின்னா, தக்ஷனினுடைய சாபத்தால் கொடிய நோயினால் துன்பப்பட்டார் சந்திர பகவான். தன்னுடைய சாபம் நீங்கி நோய் குணமாகணுங்கிறதுக்காக சந்திர பகவான் இந்த கார்த்திகை மாதத்திலே இருக்கின்ற அனைத்து திங்கட்கிழமைகள்லையுமே எம்பெருமான் சிவபெருமானை நினைத்து விரதமிருந்து வழிபாடு பண்ணினார். அந்த விரதத்திற்கு மகிழ்ந்த சிவபெருமான் தக்ஷனினுடைய சாபத்திலிருந்து விமோச்சனம் அளித்தார். அதோட சந்திர பகவானை நவகிரகங்களில் ஒருவராகவும் இருக்கும்படியும் அருளினார். சந்திரன் பெயரால தோன்றினது தான் இந்த சோமவாரம், இந்த சோமவார விரதம் அப்படிங்கிறது எல்லாமே. இந்த சோமவார விரதம் இருந்ததுனால தான் எம்பெருமானினுடைய ஜடாமுடியிலே இளம் பிறையாக அமரும் பாக்கியமும் சந்திர பகவானுக்கு கிடைச்சது அப்படின்னு நம்முடைய சாஸ்திரங்களிலே சொல்லப்பட்டிருக்கின்றது. இப்படி சந்திரனை தனது முடியிலே சூடிக்கொண்ட சிவபெருமான் சந்திரசேகரர், சந்திரமௌலீஸ்வரர், சோமசுந்தரர், சோமநாதர், சசாங்கசேகரர், சசிதரர், சசி மௌலீஸ்வரர், சசிசேகரர் இப்படின்னெல்லாம் அவருக்கும் சிறப்பு பெயர்கள் உண்டு. சோமவாரம் தோறுமே நாம் பூஜை செஞ்சு விரதம் இருப்பவர்களுக்கு நற்கதியை கொடுக்கணும்னு சந்திர பகவானும் வேண்டிட்டார். தான் மட்டும் விரதம் இருந்து நல்லாயிட்டா போறோம் அப்படின்னு அவர் நினைக்கல. தான் விரதம் இருந்து இந்த கொடிய நோயின் இந்த சாபமும் நீங்க பெற்று நம்ம முழு நிலவா ஜொலிச்சிட்டோம். ஆனால் இந்த விரதத்தை மேற்கொள்பவர்கள் அனைவருமே நற்கதி பெற வேண்டும் அப்படின்னு எம்பெருமான் கிட்ட ஒரு வேண்டுதலும் வைக்கிறாரு சந்திர பகவான். சிவபெருமானும் அவ்வாறே ஆகட்டும்னு சொல்றார். சரி, இந்த விரதத்தை மேற்கொள்வது எப்படி அப்படின்னா, ஆண்கள் பெண்கள் யார் வேணால் இந்த விரதத்தை கடைபிடிக்கலாம். கார்த்திகை மாதத்து முதல் திங்கட்கிழமையில தொடங்கி கடைசி திங்கட்கிழமையில நிறைவு செஞ்சுக்கலாம். ஒவ்வொரு திங்கட்கிழமையிலையும் நீங்கள் விரதம் அனுஷ்டித்து கடைசி திங்கட்கிழமையில நீங்கள் இந்த விரதத்தை நிறைவு செய்யலாம். உங்கள் வீட்டில் எம்பெருமான் சிவபெருமான் லிங்க திருமேனியாக இருந்தாலும் சரி, திருவுருவ படமாக நீங்கள் வச்சுருந்தீங்க அப்படின்னாலும் சரி, லிங்க திருமேனியாக இருந்தால் அபிஷேகம் அலங்காரம் எல்லாம் பண்ணி நீங்கள் வழிபாடு செய்யலாம். திருவுருவ படம் தான் இருக்குது அப்படின்னாலும் சரி, சந்தனம் குங்குமம் மலர்களால் அலங்காரம் பண்ணி உங்களுக்கு உங்களால் இயன்ற நைவேத்தியம், சக்கரை பொங்கல், பாயசம் எது வேணால் செஞ்சு நீங்கள் பெருமானுக்கு நைவேத்தியம் பண்ணலாம். இல்லை உங்களால் வெறும் சாப்பாடு சாம்பார் தான் வைக்க முடியும் அப்படின்னாலும் சரி, ஒரு சாம்பார் சாதம், தயிர் சாதம் எதுவாக இருந்தாலும் சரி, உங்களாலே இயன்ற நைவேத்தியத்தை வச்சு நீங்கள் படைச்சு வழிபாடு பண்ணலாம். சிவபுராணம், கோளறு திருப்பதிகம், சிவாஷ்டகம் இப்படி உங்களுக்கு தெரிந்த எம்பெருமான் சிவபெருமானினுடைய ஸ்தோத்திரங்கள், போற்றி பாடல்கள், துதிப்பாடல்கள் இது அனைத்துமே நீங்கள் பாராயணம் பண்ணி வழிபாடு பண்ணலாம். எம்பெருமான் சிவபெருமானுக்கு முடிஞ்சால் இந்த ஒரு நாளில் வில்வத்தால் அர்ச்சனை பண்ணி வழிபாடு செய்கிறது அப்படிங்கிறது மிகச்சிறப்பு வாய்ந்தது. உங்களால் இயன்ற நைவேத்தியத்தையும் கொடுக்கலாம். கோவிலுக்கு போயும் நீங்கள் வர பக்தர்களுக்கெல்லாம் நீங்கள் பிரசாதமாக கொடுக்கலாம். இல்லை நீங்கள் வீட்டிலேயே வழிபாடு பண்ணுறீங்க அப்படின்னா நீங்கள் பக்கத்தில் இருக்கிறவங்களுக்கு, குழந்தைங்களுக்கெல்லாம் இந்த பிரசாதத்தை கொடுக்கலாம். கோவிலுக்கு போயிருக்கீங்க அப்படின்னாலும் சரி, நீங்கள் வீட்டிலேயே இந்த விரதத்தை கடைப்பிடிக்கிறீங்க அப்படின்னாலும் சரி, தம்பதியர்கிட்ட நீங்கள் ஆசீர்வாதம் வாங்குறதுங்கிறது ரொம்ப சிறப்பு. நாம் நிறைய பதிவுகளில் சொல்கிறது தான், இந்த விரதம் அப்படிங்கிறது அவரவர்களுடைய உடல் சௌகரியத்தை பொறுத்தது. முழு உபவாசமாக இருக்க முடியும் அப்படின்னா நீங்கள் முழு உபவாசமாக இருந்து மாலை நேரத்தில் பெருமானுக்கு நீங்கள் வழிபாடு செஞ்சு நீங்கள் விரதத்தை நிறைவு செய்து கொள்ளலாம். அப்படி இல்லை ஒரு பொழுது நாங்கள் உணவருந்தி நாங்கள் விரதம் இருக்கிறோம் அப்படின்னாலும் மேற்கொள்ளலாம். இல்லை நாங்கள் அலுவலகத்துக்கு போகிறோம், எங்களால் விரதம்லாம் இருக்க முடியலை அப்படின்னாலுமே பகல் வேளையில் உப்பில்லாத சாப்பாடு சாப்பிட்டும் ஒரு சிலர் இந்த விரதத்தை அனுஷ்டிப்பார்கள். உபவாசம் அப்படிங்கிறது கடவுளுக்கு மிக அருகாமையிலே செல்வது அப்படின்னு தான் அர்த்தம். நாம் உபவாசம் மேற்கொள்கிறோம் அப்படின்னா கடவுள் நம்மக்கிட்ட நெருங்கி வர்றார் அப்படின்னு தான் எடுத்துக்கணும். அதை தான் உபவாசம் அப்படின்னு சொல்லுவாங்க. முழு உபவாசம் இருக்க முடியும் அப்படின்னா முழு உபவாசமாக இருந்து நீங்கள் விரதத்தை மேற்கொள்ளலாம். எந்த கடவுளானாலும் சரி, அது அந்த கடவுள்கள் அனைவருமே வந்து நம்மை காப்பதற்குத்தானே தவிர, நீ மூணு நேரமும் பட்டினியாக இருந்து விரதமாக இருந்து நீ என்னை வழிபாடு பண்ணினா தான் நான் உனக்கு அருள் தருவேன் அப்படின்னு எந்த கடவுளும் இதுவரைக்கும் சொன்னதில்லை. அதனால் அவரவர்களுடைய உடல் சௌகரியத்தை பொறுத்து தான் இந்த விரதம். இந்த நாளில் எம்பெருமான் சிவபெருமானுடைய பஞ்சாட்சர மந்திரத்தை சொல்லிக்கிட்டே இருக்கலாம். வேற எந்த பாராயணமும் எனக்கு பண்ண தெரியாது, பாடல்கள் தெரியாது, சிவபுராணம் தெரியாது அப்படின்னா அந்த பஞ்சாட்சர மந்திரம் ஒன்றே போதும் எம்பெருமான் சிவபெருமானுடைய அருளை பெறுவதற்கு. இந்த சோமவார விரதத்தினுடைய பலன் என்ன அப்படின்னா, ஒருவனுக்கு இதுதான் விதின்னு விதிக்கப்பட்ட அந்த விதி கூட மாறி நற்பலன்கள் கிடைக்கும் அப்படிங்கிறது தான் இந்த சோமவார விரதத்தினுடைய முக்கியமான பலன் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா ஒருவனுக்கு தலையெழுத்தே எழுதியாச்சு, இதாண்டா உன்னுடைய விதி அப்படின்னு அவனுக்கு விதிக்கப்பட்டாச்சு. அந்த விதிக்கப்பட்டதையே மாற்றுவார் எம்பெருமான் சிவபெருமான். இந்த சோமவார விரதம் இருந்தால் அவ்வளவு பலன் கிடைக்கும் அப்படின்னு நம்முடைய சாஸ்திரங்களிலே சொல்லப்பட்டிருக்கின்றது. அதனால் இந்த கார்த்திகை மாதத்தில் வர்ற அனைத்து திங்கட்கிழமைகள்லையுமே உங்களால் முடிஞ்சளவு உபவாசம் இருந்தோ உபவாசம் இல்லாமலோ எம்பெருமான் சிவபெருமானை வழிபாடு செய்யுங்க. அனைத்து பலன்களையும் பெற்று வளமாக வாழலாம். இந்த பதிவு உங்கள் எல்லோருக்குமே உபயோகமாக இருந்திருக்கும். உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் Aanmegam News யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.